நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. விளக்கம்: வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குபவனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலன் ஆகும். மற்றவை அணிகள் அல்ல.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வர் ரங்கசாமியுடன் மத்திய அமைச்சர் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். மணப்பட்டு புதுக்குப்பம் கடற்கரை பகுதியில் ஆளுநர் நேரில் ஆய்வு. கிடப்பில் உள்ள பணிகளை முடிக்க உத்தரவு. புதுச்சேரியில் மதுபான கடைகள் மூடல். பாமக சித்திரை மாநாட்டை ஒட்டி கலால் துறை நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். பாமக சார்பில் மாமல்லபுரத்தில் நடைபெறும் சித்திரை முழுநிலவு மாநாட்டை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரியில் மதுபான கடைகள் மூடப்பட்டன. பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருவிடந்தை பகுதியில் நடைபெறுகிறது. இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் அக்கட்சியின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு தமிழக காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் மாநாட்டை ஒட்டி பொது அமைதியை பேணும் நோக்கத்தில் புதுச்சேரியில் இன்று நண்பகல் 1 மணி முதல் அனைத்து சாராயம், கள்ளு, மதுபான கடைகள், பார்கள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களில் மதுபானம் வழங்கும் விடுதிகள் ஆகியவை அனைத்தும் மூடுமாறு கலால் துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து வகை மதுபான கடைகளும் மூடப்பட்டது. மேலும் மாநாட்டு செல்வோர் அதிக அளவில் புதுச்சேரி வழியாக செல்வார்கள் என்பதால் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பாஜக தேர்தல் பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான மன்சுக் மாண்டவியா சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கொள்வதை குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். மத்திய தொழிலாளர் மற்றும் இளைஞர் நலன் விவகாரங்கள் துறை அமைச்சரும் புதுச்சேரி மாநில தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மாண்டவியா ஒருநாள் பயணமாக புதுச்சேரிக்கு வருகை தந்தார். தொடர்ந்து தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். இதில் கட்சித் தலைவரும் எம்பியுமான செல்வ கணபதி, கட்சியின் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜி சரவணகுமார், எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் ஆட்சியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக எடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், கூட்டணி கட்சியின் தற்போதைய நிலைப்பாடு, புதுச்சேரி பாஜக தலைவர் நியமனம், புதுச்சேரியில் தற்போதைய அரசியல் குறித்து விவாதித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சட்டப்பேரவையில் உள்ள கேபினெட் அறையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசினார். அவருக்கு பூங்கொத்து, நினைவு பரிசு வழங்கி முதலமைச்சர் வரவேற்றார். அப்பொழுது மாநில அந்தஸ்து உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளில் இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. இதே நிலைமை நீடித்தால் கடந்த காங்கிரஸ் ஆட்சியை போன்றுதான் ஆகிவிடும் என முதலமைச்சர் ஆதங்கப்பட்டதாகவும், அதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர், நான் இப்பொழுதுதான் வந்துள்ளேன், தொடர்ச்சியாக இங்கே வரப்போகிறேன், ஒவ்வொரு பிரச்சனையும் அமர்ந்து பேசி சரி செய்வோம் என தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலை கன்னியகோவில் அடுத்த மணப்பட்டு புதுக்குப்பம் பல்மைரா கடற்கரை மத்திய அரசின் சுற்றுலா திட்டத்தின் கீழ் கடந்த 2018ஆம் ஆண்டு மேம்படுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக உணவு விடுதிகள், ஓய்வு அறைகளுக்கான கட்டிடங்கள் கட்டப்பட்டது. பணிகள் முடிவடையாத நிலையில் அத்திட்டம் கிடப்பில் உள்ளன. ஆனாலும் கூட உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் கடற்கரைக்கு வந்து செல்கின்றனர். விடுமுறை மற்றும் வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக உள்ளது. இத்திட்டத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என கோரிக்கை இருந்து வருகிறது. இந்த நிலையில் கவர்னர் கைலாஷ்நாதன் நேற்று மணப்பட்டு புதுக்குப்பம் பல்மைரா கடற்கரைக்கு சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது சுற்றுலா திட்டம் எப்பொழுது துவங்கப்பட்டது, ஏன் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் உள்ளது, அதற்கான காரணம், தற்போது இத்திட்டத்தை செயல்படுத்துவதில் ஏதேனும் தடைகள் உள்ளதா, சுற்றுலா பயணிகள் இங்கு எவ்வளவு பேர் வந்து செல்கிறார்கள் என்பது குறித்து பல்வேறு கேள்விகளை சுற்றுலாத்துறை அதிகாரிகளிடம் எழுப்பினார். மேலும் தனியார் மூலம் இங்கு சுற்றுலா திட்டத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. ஆய்வின் போது சுற்றுலாத்துறை செயலர் மணிகண்டன், இயக்குநர் முரளிதரன், பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
விவசாய பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் கண்டறிய வேளாண் மாணவ மாணவியர் கிராமங்களில் கள ஆய்வு மேற்கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் புதுச்சேரி அரசின் பண்டித ஜவஹர்லால் வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் விவசாய இளங்கலை பட்டப்படிப்பு பயில்வதற்கான கடந்த ஆண்டு சேர்ந்த 92 மாணவ மாணவியர் வேளாண் விரிவாக்கத்தின் அடிப்படைகள் என்ற பாடத்திட்டத்தில் அக்கல்லூரியின் இணை பேராசிரியர் டாக்டர் ஆனந்தகுமார் தலைமையில் பயின்று வருகின்றனர். விவசாயிகளுக்கு உகந்த விரிவாக்க பணிகளை சரியாக திட்டமிடுவதற்கு ஏதுவாக வேளாண் பிரச்சினைகள் மற்றும் அதற்கான தீர்வுகளை மாணவ மாணவியர் களப்பணி செய்து கண்டறிவது அப்பாடத்திட்டத்தின் ஒரு நோக்கம். அதனால் தென்னங்குடி மற்றும் அகலக்கண்ணு கிராமத்தில் நேரடி அனுபவ பயிற்சியினை மேற்கொண்டனர். காரைக்கால் மாவட்ட கடைமடை விவசாயிகள் சங்கத்தின் தலைவரும் புதுச்சேரி அரசின் நிலத்தடி நீர் ஆணையத்தின் உறுப்பினரான நெடுங்காடு கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் பயிற்சியை ஒருங்கிணைத்தார். அகலக்கண்ணு கிராமத்தை சேர்ந்த நாகராஜன், தாமரை செல்வி, பிரபாகரன், தென்னங்குடி கிராம கணேசன், கேசவன், செல்லூர் சேகர், கோட்டப்பாடி ராஜேஷ் ஆகிய முன்னோடி விவசாயிகள் மாணவ மாணவியருக்கு விவசாய பிரச்சினைகள் மற்றும் தீர்வுகள் குறித்து விளக்கம் அளித்தார். பருவநிலை மாற்றத்தின் சீற்றம் காரணமாக விவசாயிகளின் பயிர்கள் சேதமடைகிறது. உதாரணமாக அண்மையில் பெய்த திடீர் கனமழையால் விவசாயிகளின் பருத்தி பயிரில் சப்பைகள் உதிர்ந்து கிடப்பதை மாணவ மாணவியர்கள் பார்வையிட்டு அறிந்தனர். அதேபோல பருவநிலை சீற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு உடனுக்குடன் இழப்பீடு வழங்க வேண்டும். பருத்தியால் சப்பாத்தி பூச்சி, இலைப்பேன், பால் பூச்சி, வெள்ளை ஈ போன்ற பிரச்சினைகளுக்கு உரிய ஆலோசனைகள் மற்றும் இடுபொருட்கள் வேண்டும். விவசாய பணியாளர்கள் தட்டுப்பாடு அதிகம் என்பதால் விவசாயம் செய்வது சிரமமாகிவிட்டது. உற்பத்தியை பெருக்கி 100 நாள் வேலை திட்டத்தை விவசாய பணிகளுக்கு பயன்படுத்தலாம். மேலும் விதைப்பது முதல் அறுவடை மற்றும் பின்செய் நேர்த்திகள் வரை அனைத்து பணிகளை காலத்தோடு முடித்து விவசாயிகள் பயனடைய பல வகை இயந்திரங்களை உபயோகத்திற்கு பற்றாக்குறை இல்லாமல் வழங்க வேண்டும். விளைவித்த நெல்லை விற்க முடியவில்லை. நேரடி கொள்முதல் மையங்கள் அமைக்கப்பட்டு நடைமுறைகளை தாராளமயமாக்கி தளர்த்தி குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்க நடவடிக்கை தேவை. மக்களுக்கு விநியோகிக்கப்படும் இலவச அரிசி உள்ளூர் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டதாக இருந்தால் அனைவருக்கும் பயன் கிடைக்கும். மேலும் பல்வேறு பிரச்சினைகளையும் தீர்வுகளையும் விவசாயிகள் மாணவ மாணவியரிடம் தகவல் பகிர்ந்தனர். அகலக்கண்ணு விவசாய புனிதவதி இயற்கை விவசாய முறையில் சாகுபடி செய்யப்பட்ட பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி அரிசியில் பாயாசம் செய்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் விழிப்புணர்வு கருதி விலையில்லாமல் விநியோகித்தார். அதேபோல் உள்ளூர் ரகமான பேட்டை கிராம கத்திரிக்காயின் மதிப்பை அறிய பல மாணவ மாணவியருக்கு இலவசமாக பகிர்ந்தனர். மாணவிகள் தேவ தேவயானி, ஐஸ்வர்யா, ஜெயம் மற்றும் சைலப்பிரியா பயிற்சியின் தகவல் தரவுகளை ஆவணப்படுத்தினர். முரளிதரன், ஹரிபிரசாத், அக்ஷயா மற்றும் லோக்ஷனா களப்பணிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பாரதி வீதியை வைஷால் வீதியிலிருந்து அரவிந்தர் வீதி வரை சாலை மற்றும் வாய்க்காலை மேம்படுத்துதல் மற்றும் அரவிந்தர் வீதியில் இருந்து முத்துமாரியம்மன் கோவில் வீதி வரை உள்ள இணைப்பு கற்களை 29,79,471 ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைத்தலுக்கான பூமி பூஜை இன்று காலை 10:30 மணியளவில் ராஜ்பவன் சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனி ராஜா மற்றும் NR Congress பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டத்தை தொடர்ந்து புதுச்சேரி விமான நிலையத்தில் தீவிர சோதனைக்கு பிறகே பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள போர் பதட்டம் காரணமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து விமான நிலையங்களுக்கும் கூடுதல் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பை தீவிரப்படுத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. அதனை ஒட்டி புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள விமான நிலையத்திற்கு பெங்களூரு, ஹைதராபாத் செல்லும் பயணிகளை 3 மணி நேரத்திற்கு முன்பே விமான நிலையத்திற்கு வர அறிவுறுத்தப்பட்டனர். விமான நிலைய போர்டிங் வரும் VIPகள் உள்ளிட்ட பயணிகள் மற்றும் அவர்களது லக்கேஜ்கள் ஸ்கேனர் மற்றும் IRBN போலீசாரின் தீவிர சோதனைக்கு பிறகே விமானத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். பார்வையாளர்கள் அனுமதி முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு பயணிகளை ஏற்றி வரும் வாகனங்கள் உடனுக்குடன் வெளியேற்றப்பட்டு வருகிறது. விமான நிலையத்தை சுற்றியுள்ள 6 கண்காணிப்பு கோபுரங்களில் அதிநவீன பைனாகுலர் துப்பாக்கியுடன் விமான நிலைய பாதுகாப்பு பயிற்சி பெற்ற IRBN போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். வாயில் பகுதியில் துப்பாக்கி ஏந்திய கமாண்டோ போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி கட்டட மற்றும் இதர கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம், புதுச்சேரி சமூக பாதுகாப்பு வாரியங்களின் ஆய்வுக் கூட்டம் கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடந்தது. கவர்னர் மாளிகையில் நடந்த கூட்டத்தில் கவர்னரின் செயலர் மணிகண்டன், தொழிலாளர் நலத்துறை செயலர் YLN Reddy உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். தொழிலாளர் நல வாரியத்தின் நிர்வாக செயல்பாடுகள், நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்கள் குறித்து காணொலி காட்சி வாயிலாக விளக்கப்பட்டது. கூட்டத்தில் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதை புதுப்பிக்க நிர்பந்திக்க வேண்டாம், அதை தொழிலாளர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை தவிர்க்க வேண்டும், தொடர் முகாம்கள் நடத்தி புதிய தொழிலாளர்களை அடையாளம் கண்டு உறுப்பினர்களாக பதிவு செய்ய வேண்டும், தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக தொழிலாளர் மருத்துவ காப்பீடு திட்டத்தை விரிவாக நடைமுறைப்படுத்த வேண்டும், தொழிலாளர்களின் தேவைகள் அல்லது குறைபாடுகள் முறையாக அணுகப்படுத்தல் வேண்டும், தனியார் கட்டுமான நிறுவனங்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை முறையாக வசூல் செய்ய வேண்டும், புதுச்சேரி நகர திட்ட குழுமம் மூலமாக அரசுக்கு செலுத்தப்படும் வருவாயை முறையாக வசூல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு கவர்னர் அறிவுறுத்தினார்.
புதுச்சேரி ஒரு வார காலமாக பார்வையற்ற நிலையில் தெருவோரத்தில் இருந்த முதியவரை மீட்டு சாரோன் சொசைட்டி அமைப்பினர் பாதுகாப்பான முறையில் காப்பகத்தில் சேர்த்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி என்கிற தொண்டு நிறுவனம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம் மற்றும் புதுச்சேரி சமூக நலத்துறை இயக்குனர் திருமதி ராகினி, துணைத் தலைவர் ஆறுமுகம், அதிகாரி கருணாநிதி ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பொது சேவையில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் காமராஜர் சாலை சாரம் பகுதியில் பார்வையற்ற நிலையில் சுமார் ஒரு வார காலமாக முதியவர் ஒருவர் சாலையில் இருப்பதாக சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பினருக்கு தகவல் வந்தது. அதனை அடுத்து சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் அவர்கள் நேரடியாக அந்த முதியவர் இருக்கும் இடத்திற்கு வந்து பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்த காவல்துறையின் உரிய அனுமதியுடன் சாரோன் சொசைட்டி அமைப்பினர் சுமார் 5ற்கும் மேற்பட்டோர் வந்து அந்த முதியவரை மீட்டு அவரை குளிக்க வைத்து முடிவெட்டி அவருக்கு புது ஆடை அணிவித்து பாதுகாப்பான முறையில் அவரை காப்பகத்தில் சேர்த்தனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பினருக்கும் முதியவரை மீட்க உதவியை புரிந்த காமராஜர் நகர் தொகுதி பாஜக தலைவர் கோகுலகிருஷ்ணன் ஆகியோருக்கும் அப்பகுதி மக்கள் நன்றியை தெரிவித்தனர். பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்திய எழுத்தாளர் இளவரசி சங்கர் 3 நூல்கள் வெளியீட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் எழுத்தாளர் இளவரசி சங்கர் 3 நூல்களை பெண் அமைப்பின் நிறுவனர் எழுத்தாளர் நர்மதா வெளியிட்டு சிறப்புரை வழங்க நூல்களின் முதற் படிகளை தேன்மொழி கண்ணையன், தேன்மொழி கோபாலன், சங்கீதா ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். நூல்களின் திறனாய்வினை திராவிட கழக மகளிர் பாசறையை சேர்ந்த தேன்மொழி, ஆசிரியர் பச்சையம்மாள், மகளிரணியின் ஊடக பொறுப்பாளர் மருத்துவர் யாழினி ஆகியோர் செய்திருந்தனர். நிலா முற்றத்தின் இயக்குனர் முனைவர் செல்வராணி, திராவிட கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் விலாசினி, ஆசிரியர் லதா, புதுச்சேரி திமுக மாநில மகளிரணியின் காயத்ரி ஸ்ரீகாந்த் ஆகியோர் விழாவில் வாழ்த்துரை வழங்க திக மகளிர் அணியின் எழிலரசி, சிவகாமி, உமா மகேஸ்வரி, மோகன்தாசு, அனிதா பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எழுத்தாளர் கல்வியாளர் கலைச்செல்வம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் உதவி பேராசிரியர் திவ்யா நிகழ்ச்சி நெறியாள்கை செய்ய வாசுகி பாலமுருகன் வரவேற்புரையாற்றினார். நிறைவாக 3 நூல்களின் ஆசிரியர் எழுத்தாளர் இளவரசி சங்கர் ஏற்புரையும் நன்றியுரையும் வழங்கினார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு மோர்பந்தல் அமைத்து இலவசமாக அனைத்து குடும்பங்களுக்கும் தர்பூசணி பழத்தை முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் வழங்கினர். புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் நேதாஜி சிலை அருகில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் மோர் பந்தல் அமைத்து இலவசமாக அனைத்து குடும்பங்களுக்கும் தர்பூசணி பழங்கும் வழங்கும் விழா நடைபெற்றது. கோடை காலங்களில் தர்பூசணி வியாபாரம் அதிகமாக நடைபெறுகிறது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தர்பூசணி சாகுபடி இந்த ஆண்டு நடைபெற்றுள்ளது. விளைந்த தர்பூசணிகள் சந்தையில் விற்பனைக்கு வந்துள்ள நிலையில் தர்பூசணியை பழுக்க வைக்க செயற்கையாக ரசாயன ஊசி மூலம் பழங்களில் செலுத்தப்படுகிறது என்ற வதந்தி பரவியது. இதனால் மக்கள் மத்தியில் மிகுந்த அச்சம் எழுந்தது. இதனால் தர்பூசணி விவசாயம் செய்த விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் முழுவதும் நடத்தப்பட்ட ஆய்வில் எங்கும் தர்பூசணியில் ரசாயனம் கலக்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. எனவே மக்கள் அனைவரும் தரமான சத்துள்ள உணவுகள் கிடைக்க இயற்கையாக விளையும் உணவுப் பொருட்களையும் பழங்களையும் காய்கறிகளையும் உணவுக்காக பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடும் விவசாயிகளுக்கு நல்ல வருவாய் ஈட்டித்தரும் வகையில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் மூலம் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து லாஸ்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தர்பூசணி பழத்தை முன்னாள் சபாநாயகரும் சப்தகிரி அறக்கட்டளையின் நிறுவனமான சப்தகிரி VP Sivakozhundhu மற்றும் சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் பொதுமக்களுக்கு இன்று தர்பூசணிகளை வழங்கினர். மேலும் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்க மோர்பந்தல் அமைத்து அனைவருக்கும் நீர்மோர் தினசரி வழங்குவதையும் அவர்கள் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பெரியவர்களும் கோவில் நிர்வாகிகளும் மகளிர் அமைப்பினரும் பொதுமக்கள் மற்றும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிரவி அருள் பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சபையின் 87ஆம் ஆண்டு பெருவிழா சன்மார்க்க அன்பர்கள் திரளாக பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி கிராமத்தில் 1938ஆம் ஆண்டு திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் வள்ளலார் மடம் நிறுவி செயல்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது வள்ளலார் மடம் மற்றும் அன்னதான கூடம் புது பொலிவுடன் சீரமைக்கப்பட்டு திருக்குடம் முழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் 87ஆம் ஆண்டு பெருவிழாவை ஒட்டி திரு அருள்பா அகவல் பாராயணம் பாடப்பட்டு சன்மார்க்க கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து நாகை அருள்ஜோதி அகவல் விளக்கு மன்ற தலைவர் சவுந்தரராஜன் சொற்பொழிவு நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அருள் பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சங்கம் சார்பில் 7 திரை நீக்கி மகா ஜோதி தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை மற்றும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது.
அருள் பிரகாச வள்ளலார் சன்மார்க்க சங்க நிர்வாகி செல்வராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஞாக தியாகராஜன், புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன், மாவட்ட பாஜக பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், குமரவேலு, சாமுண்டி முருகைய ராஜா, ராஜசேகரன், மாறன் உள்ளிட்ட ஏராளமான சன்மார்க்க பக்தர்கள் கலந்து கொண்டு 7 திரை நீக்கிய ஜோதி தரிசனம் செய்து வள்ளலாரை வழிபட்டனர். புதுச்சேரி குரு சித்தானந்தா சுவாமி தேவஸ்தானத்தில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஸ்ரீ குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிப்பதை முன்னிட்டு குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் உள்ள ஸ்ரீ குரு சித்தானந்தா சுவாமிகள் தேவஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனை முன்னிட்டு இன்று காலை 8 மணிக்கு கலச அபிஷேகம், 10 மணிக்கு கணபதி ஹோமம், குரு பகவான் காயத்ரி மந்திர ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் 11:30 மணிக்கு குரு பகவானுக்கு மகா அபிஷேகமும், 1:19 குரு பகவானுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை அறங்காவலர் குழு இளங்கோவன், சசிகுமார், மதிவாணன், கதிரேசன், அருள் தேவஸ்தான குருக்கள், தேவநேய தபதி தேவஸ்தான ஊழியர்கள் மற்றும் அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கும் லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை, திருப்புவனை கூட்டுறவு நூற்பாலை ஆய்வுக் கூட்டம் கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடந்தது. கவர்னர் மாளிகையில் நடந்த கூட்டத்தில் கவர்னரின் செயலர் மணிகண்டன், கூட்டுறவுத்துறை செயலர் ஜெயேந்திரகுமாரி, கூட்டுறவுத்துறை பதிவாளர் யஷ்வந்தையா மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை மற்றும் நூற்பாலையின் தற்போதைய நிலைமை, அவற்றை இயக்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள், அவற்றிற்கான காரணங்கள் போன்றவற்றை கவர்னர் கவனமாக கேட்டறிந்தார். ஊழியர்களின் எண்ணிக்கை, கரும்பின் தரம், மூலப்பொருட்கள் கிடைப்பதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் ஆகியவற்றின் விலை உயர்வு, சம்பள பற்றாக்குறை ஆகியவற்றை காரணங்களாக அதிகாரிகள் முன்வைத்தனர். அதையடுத்து ஆலைகளின் தற்போதைய நிலவரத்தை முன்னிறுத்தி துறை அமைச்சர், தலைமை செயலர் ஆகியோருடன் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தற்பொழுது ஏற்பட்டிருக்கும் தொய்வு நிலை மற்றும் காரணங்களை முறையாக ஆராய்ந்து அதற்கான தீர்வு காண முயற்சிக்க வேண்டும். காலம் கடக்கும் நிலையில் நிர்வாகத்திற்கு இழப்புகள் அதிகரித்து கொண்டே போவதால் அரசின் நிதி சூழலை கருத்தில் கொண்டு சீரிய முடிவை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு கவர்னர் அறிவுறுத்தினார்.
கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் தவளக்குப்பம் பகுதியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அரசியல் கட்சியினர், பல்வேறு சமூக அமைப்பினர் கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை திறந்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் அதிமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்ச்சி தரும் பழங்கள் மற்றும் இலவச மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். தொகுதி அதிமுக பிரமுகர் குமுதம் புருஷோத்தமன் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளி, ஜோதி கண் பராமரிப்பு மையம் மற்றும் ரோட்டரி கிளப் நடத்தும் புதுச்சேரி விஷன் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்ரீ சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் ரோட்டேரியன் டாக்டர் தமிழ்ச்செல்வி தலைமையில் மருத்துவர்கள் குழு கண் பரிசோதனை செய்து தகுந்த ஆலோசனைகளை வழங்கினர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வர் ரங்கசாமியுடன் மத்திய அமைச்சர் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். மணப்பட்டு புதுக்குப்பம் கடற்கரை பகுதியில் ஆளுநர் நேரில் ஆய்வு. கிடப்பில் உள்ள பணிகளை முடிக்க உத்தரவு. புதுச்சேரியில் மதுபான கடைகள் மூடல். பாமக சித்திரை மாநாட்டை ஒட்டி கலால் துறை நடவடிக்கை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.